ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. எவரெஸ்ட் சென்னை சார்பாக இனிய மதிய வணக்கம். இந்த காணொலி எதுக்குன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தோம், பொங்கலுக்கு பரிசு தர நாங்கள் ரெடி, வாங்குறதுக்கு நீங்கள் ரெடியான்னு. அதுக்கான சரியான நேரம் இப்போ வந்துருச்சு. என்ன பரிசுன்னு கேட்டிங்களா? பொங்கல் திருவிழாவாக கொண்டாட போகுது எவரெஸ்ட் ஃபிளீட் சென்னை. என்ன பண்ண போகிறாங்க? வருகிற ஆறாம் தேதி, வருகிற திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி, அதுக்கு அடுத்த வாரம் பதிமூணாம் தேதி, அடுத்த வாரம் இருபதாம் தேதி, இந்த மூணு வாரத்தில் டே வாரம் வாரம் நீங்கள் அறுபது ட்ரிப்பு ஓட்டணுங்க. அந்த அறுபது ட்ரிப்பு நீங்கள் வாரம் வாரம் ஓட்டிட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த மூணு வாரம் சேர்த்து மொத்தமாக யார் ஜாஸ்தி ட்ரிப் எடுக்கிறாங்களோ அதில் டாப் டுவெண்ட்டி ஃபைவ் எவ்வளோங்க, டாப் இருபத்தஞ்சி பேருக்கு பம்பர் பரிசு கொடுக்க போகிறாங்க. அதாவது பரிசு தொகை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, எல்லா பரிசு சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றே கால் லட்சம் ரூபாய். என்னென்ன சார் கொடுக்க போகிறாங்கன்னா, வாஷிங் மிஷின் இருக்குது, பர்னர் இருக்குது, மிக்சர் கிரைண்டர் இருக்குது, வெட் கிரைண்டர் இருக்குது, அயன் பாக்ஸ் இருக்குது, ஸ்மார்ட் டிவிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, இமிடியேட்டாக வாங்க, ஜாயின் பண்ணுங்க. அந்த மூணு வாரம் அறுபது ட்ரிப்பு ஓட்டுங்க. அது இல்லாமல் அந்த மூணு வாரத்தில் நீங்கள் டாப் அச்சீவராக இருங்க. அதுக்கப்புறம் இது இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு போனஸ் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டல் ஆஃப். என்ன சார் ரெண்டல் ஆஃப்? இதே ஆறாம் தேதிக்கு நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க, பதிமூணாம் தேதி அந்த வாரம், இந்த ரெண்டு வாரம் ஆறாம் தேதியும் பதிமூணாம் தேதி வாரமும் நீங்கள் ரெகுலராக அறுபது ட்ரிப் ஓட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு வாரத்துக்கு ஒரு ஒரு நாள் ரெண்டல் ஆஃப், வாரத்துக்கு ஒரு ரெண்டல் ஆஃப் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு பொங்கலுக்கு பொங்கலும் ஆச்சு, ரெண்டல் ஆஃப் ஆச்சு, அப்புறம் உங்களுக்கு அடிஷ்னலாக கிஃப்ட்ஸும் தருவாங்க. பொங்கல் டைமில் ஓட்டுறதுனால என்ன சார் பெனிஃபிட்னு கேட்குறீங்களா? பெனிஃபிட் என்னன்னா நாலாயிரம் ரூபாய், அதாவது நீங்கள் வாரம் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தில் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏர்னிங்ஸ் வரும். எப்படி சார்னா, நிறைய பேர் லீவுக்கு போயிருப்பாங்க. ஸோ இந்த பொன்னான நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணி நல்ல ப்ரைஸஸ் வின் பண்ணி இந்த பொங்கலை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுறோம். Wish you all a very happy good Pongal. நன்றி.